வணக்கம், என் பேர் ஸ்வர்ணலதா. நான் ஸ்வர்கா ஃபவுண்டேஷனோட மேனேஜிங் ட்ரஸ்டி. நம்ம புது ப்ராஜெக்ட் வந்து Swag Cafe, which is CSR initiative of Bosch. இந்த கெஃபேல வந்து என்ன ஸ்பெஷல்னா, எல்லா employees special people, they're all persons with disabilities. இந்த cafe இண்டிபெண்ட்டாக மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் லோ விஷன், ரெண்டு பேருக்கு ஆட்டிசம் இருக்குது, ஒருத்தவங்க ஸ்ட்ரோக்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த எம்ப்ளாயீஸ் அவங்க ரெண்டு அம்மா வந்து ஷிஃப்ட் சூப்பர்வைசராக வச்சுருக்கோம் நாங்கள். This is not only a cafe, but it is also a vocational training center for persons with disabilities. இங்கே ட்ரெயின் ஆன அப்புறமா அவங்க எல்லாம் மற்ற ஹோட்டல்ஸ் கூட நாங்கள் டைஅப் வச்சுருக்கோம். அங்கே எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குற மாதிரி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து எம்ப்ளாயீஸுக்கு நாங்கள் கஸ்டமர் எப்படி சர்வ் பண்ணுறது, எப்படி பேசுறது, பில்லிங் எப்படி பண்ணுறது, கணக்கு எப்படி பார்க்குறது, இந்த மாதிரி நிறையா ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க and they're also like surprised, இந்த மாதிரி நடக்க முடியுமா, மேனேஜ் பண்ண முடியுமா என்டையர்லி வித் பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ்ன்னு. டோட்டலி வந்து இங்கே 8 பீப்புள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 4 பேர் மார்னிங் ஷிஃப்ட்டில், 4 பேர் ஈவினிங் ஷிஃப்ட்டில். இப்போ இங்கே செல் பண்ணுற நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து disabled பீப்புள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. For example cake, puffs, chocolates, அந்த மாதிரி எல்லாம் we source it from people who are disabled. So இது நம்ம கம்யூனிட்டிக்கும் பெரிய சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நாங்கள் வெறும் coffee, tea, goli soda, cakes, sandwiches, omelettes அது மட்டும் இல்லாமல் we are also making waffles, அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம், which has a different kind of variety here.
வணக்கம், என் பேர் வந்து ஜெயக்குமார். நான் பாத்தனூர் செட்டிபாளையத்துலேருந்து வரேன். எனக்கு கடந்த 2021 கொரோனா காலத்துலேருந்து இடது கை இடது காலும் பாதித்து கொரோனா வந்ததாகிடுச்சு. நான் இதுக்கு முன்னாடி வந்து டாடா டீலேருந்து சேல்ஸ் சூப்பர்வைசராக இருந்தேன். அப்புறம் ஒரு நண்பர் மூலியமாக கேள்விப்பட்டு ஸ்வர்கா ஃபவுண்டேஷனில் போய் அவங்கக்கிட்ட ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எனக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமேல அவங்க இங்கே வேலை இருக்கிறத சொல்லி கேள்விப்பட்டு எனக்கு வேலை கொடுத்தாங்க. எனக்கு இடது கையும் காலும் பாதிச்சதுனால நிற்க முடியாதுன்றதுனால வந்துட்டு சரி பில்லிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பில்லிங் ஒர்க் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதனால கொஞ்சம் எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கனாலும் எல்லா ஒர்க்கும் செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
நான் பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து வர்றேன். என் ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருக்கிறாரு. எனக்கு 2 சன். ஒரு பையன் வந்து டெஃப் அண்ட் டம். அவன் வந்து ஸ்கூல் இங்கே பெரியநாயக்கம்பாளையம் ஸ்கூலில் படிக்க வச்சுருக்கிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி 10 வருஷமாக நான் வேலைக்கு போகலை. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு வேலையாக வரும்போது இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து இங்கே வேலைக்கு வந்தேன். இவங்களை வந்து டைம் வந்து எனக்கு ஒரு பார்ட் டைம் மாதிரி ஜாப் கொடுத்தாங்க. என் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஒரு ஷிஃப்ட்டு, ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு.
இங்கே இவங்க தர சேல்ரி வந்து என்னோடய லைஃப், என்னோடய அன்றாட தேவையில் ஒரு பங்களிக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் செலுப்பூர்லேருந்து வர. நான் எம்ஆர் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர். நான் பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே கோயம்புத்தூரில் தான். நான் கோயம்புத்தூர் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎம்ஏ ஹிஸ்ட்ரி படித்து முடித்தேன். படித்து முடிச்சதுக்கப்புறமா 2-3 வருஷமாக வேலை கிடைக்காம வீட்டுக்குள்ளே இருந்தேன். நான் 10th படிக்கும் போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. தெரிஞ்ச ஒருத்தர் கால் பண்ண மூலியமாக ஸ்வர்கா ஃபவுண்டேஷனில் போய் மீட் பண்ணி ஸ்வாக் கப்பில் ஒர்க் பண்ண தான் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அந்த இன்ஃபர்மேஷன் வந்ததும் இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகிட்டேன். லான்ச்சுக்கு அப்புறம் பின்னாடி ஒரு மாதம் 30 நாள் வந்து ட்ரைனிங்கு, அப்புறம் பில்லிங்கு, இது க்ளீனிங் ப்ராசஸெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து பில்லிங்கு, சர்விங்கு, ஸ்டாக் ஐட்டம் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டுக்கிறோம். க்ளீனிங் பண்ணிட்டுக்க கஸ்டமர்கிட்ட அன்பாக பணிவாக உபசரிச்சுட்டுக்கோ. எங்களுக்கு மாதம் மாதம் 8000 ரூபாய் சேலரி வந்துட்டுருக்குது. இந்த சேலரி மூலமாக என்னோட தேவையை நிறைவேற்றுக்காகவும் குடும்ப சூழலை சீர் செய்யக்காகவும் உதவியாக இருக்கு.
என் பேர் கீதா. என் பையன் தினேஷ்குமார். சொர்க்கா ஃபவுண்டேஷனில் எங்களுக்கு ஸ்வாக் கஃபேல வேலை கொடுத்துருக்காங்க. அதில் என் பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானும் சூப்பர்வைசராக இருக்கலாம் அப்படின்ட்டு அவனோடய நானும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அவன் இங்கே வந்துட்டு கொஞ்சம் 4 பேர்கிட்ட நல்லா பேசுகிறாங்க. பேச்சு வார்த்தையில் நல்லா பேசுகிறாப்படி.
வணக்கங்க, என்னோடய பேர் தினேஷ். நான் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டேன். கர்நாடிக் மியூசிக் கற்றுட்ருக்கேன். இப்போ வந்து மேடம் சார் மூலயமா நான் பார்ட் டைம் ஜாப் வந்திருக்கேன். எனக்கு இந்த அனுபவம் வந்து நல்லா நல்லா இருக்குது. கஸ்டமர்ஸ் வந்துட்டுருக்காங்க, காஃபி குடிக்கிறாங்க, பிஸ்கெட் கொடுக்குறோம், ஜூஸ் பாட்டில் அந்த மாதிரி கொடுக்குறோம், பப்ஸு அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம்.
என் பேர் மணிகண்டன். நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் கோயம்புத்தூரில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிஜி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து லோ விஷன் தான். நான் வந்து பிஜி பண்ணிவிட்டு பார்ட் டைமாக ஸ்வாக் கஃபேல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்வாக் கஃபேல வந்து டிசபிள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு அவங்க ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் வந்து இதை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இது மூலிமா எங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் இந்த கஃபேலேருந்து நாங்கள் இன்னொரு கஃபேல போய் ஒர்க் பண்ணுறதுக்கும் இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிடைக்கிற சேலரியை வச்சு என்னால் படிச்சுக்க முடியுது, என்னோடய சேவிங்ஸ் என்னால் நிவர்த்தி பண்ணிக்க முடியுது. இவங்க கொடுக்குற ஸ்கில்ஸ் எல்லாமே எங்களுக்கு இன்னொரு ஒர்க் ஷாப்பில் போய் ஒர்க் பண்ணும்போது இன்னும் எங்களோட ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.